அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம தங்கத்தில் நகை வாங்குகிறோம் அப்படின்னா அதில் அதிகப்படியான அமௌண்ட் வந்து எப்படி ஈஸியாக சேவ் பண்ணலாம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம எப்படி ஈஸியாக சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அஞ்சாயிரம்னு இல்லை, அதுக்கு மேலே கூட சேவ் பண்ணலாம் நீங்கள் அதிகப்படியான பவனில் நகை வாங்கும்போது. இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் அப்சர்வ் பண்ண விஷயங்கள், நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். பேசிக்காக சில விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, ஒரு நகை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு நாலு விதமாக ஒரு அமௌண்ட் போடுவாங்க. ஒன்று என்னென்னா தங்கத்துக்கான ரேட் போடுவாங்க, ஒவ்வொரு நாளும் மாறும் இல்லையா, ஸோ அது போடுவாங்க. அது இல்லாமல் வேஸ்டேஜ் போடுவாங்க, சேதாரம், அப்புறம் செய்கூலி போடுவாங்க, மேக்கிங் சார்ஜஸ், அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு ரேட் இருக்கு இல்லையா, தங்கத்தோட விலையும் ஜிஎஸ்டியும் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ்டு, எப்போதுமே மாறவே மாறாது. நீங்கள் எங்கே போனாலும் எங்கே நகை எடுத்தாலும் இது ரெண்டுலேயும் நம்ம எந்த சேஞ்சும் கொண்டு வர முடியாது, இதில் நம்ம சேவ் பண்ணவே முடியாது. ஏன்னா வந்து இது ஒரே மாதிரி தான் இருக்கும் எல்லா கடையிலையும் எல்லா ஊர்லேயுமே. ஸோ அப்போ வந்து நம்ம எங்கே சேவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேஸ்டேஜ் அண்ட் மேக்கிங் சார்ஜஸ் இருக்கு இல்லையா, இதில் தான் வந்து நம்ம அதிகமாக சேவ் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து நம்ம அதிகமாக வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு என்ன விஷயம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பவன் வாங்கினா இல்லை எவ்வளோ கிராம் வாங்கினா அதுக்கு சரியான வேஸ்டேஜ் எவ்வளவு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே போல் மேக்கிங் சார்ஜஸும் எத்தனை கிராமுக்கு எவ்வளோ மேக்கிங் சார்ஜஸ் போட்டால் அது வந்து கரெக்டான மேக்கிங் சார்ஜ் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா. ஸோ அதை தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம் நெக்ஸ்ட்டு. ஸோ முதல்ல நம்ம நகை வாங்கும்போது நிறைய சேமிக்கணும் அப்படின்னா நம்ம எந்த கடையில் வாங்குகிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். இது நிறைய பேர் வந்து இதை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் கடை நம்ம எந்த கடையில் வாங்குறோங்கிறது ரொம்ப ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டு. நான் ஸ்டார்டிங்கில் நான் ஒரு கடையில் வாங்கும் போதெல்லாம் எனக்கு வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக போடுவாங்க. நம்ம அங்கே போய் என்ன தான் பேசினாலும் கன்வின்ஸ் ஆக மாட்டாங்க. அவங்க போடுற வேஸ்டேஜை வந்து வாங்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும். அதிகமான வேஸ்டேஜ் போட்டு ஒரு ரெண்டு பர்சன்ட் குறைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சுத்தமாக சில டைம்லாம் குறைக்கவே மாட்டாங்க. அப்படிங்கும்போது நமக்கு வந்து அதில் நஷ்டம்தான். ஸோ ஷாப் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், எந்த கடையில் வாங்குறீங்க அப்படிங்கிறது. இப்போ நான் வேஸ்டேஜும் மேக்கிங் சார்ஜஸும் எது சரியான அளவு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை வச்சு எந்த கடையில் வாங்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இப்போ வந்து வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டுலேருந்து பன்னெண்டு பர்சன்ட்குள்ளே வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்னா அந்த கடையில் வந்து நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக வாங்கலாம். ஸோ வந்து இந்த வேஸ்டேஜ் வந்து எத்தனை பவன் வரைக்கும் சொல்கிறேன் அப்படின்னா மூணு பவன் வரைக்கும். நீங்கள் மூணு பவன் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் வந்து நீங்கள் கேட்கலாம். பத்து பர்சன்ட் பதினொன்று பர்சன்ட் வேஸ்டேஜ் வந்து நீங்கள் கேட்கலாம். அதை தாண்டி வந்து வேஸ்டேஜ் பன்னெண்டு பர்சன்டேஜுக்கு மேலே எந்த ஒரு நகைக்கு வேஸ்டேஜ் போட்டாலும் அந்த கடையில் தயவுசெய்து வாங்கவே வாங்காதீங்க. இது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நான் ஸ்டார்டிங்கில் நகை வாங்கும்போது ஒரு ஒரு பவன் வாங்கினா கூட அதில் வந்து பதினஞ்சு பர்சன்ட் வேஸ்டேஜ் போட்டுலாம் வாங்கியிருக்காங்க.
ஆனால் இப்போ ரீசண்டாக நான் வந்து ஃபைண்ட் பண்ணியிருக்க ஷாப்பில் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பத்து பர்சன்ட் தான் வந்து வேஸ்டேஜ் போடுறாங்க. அண்ட் நான் நிறைய பேர்கிட்ட விசாரித்தப்போ வந்து பெரிய பெரிய கடைகளில் கூட வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் கீழே நீங்கள் ஒரு பவுன் வாங்கினா கூட பதினாலு பர்சன்ட் பதினாறு பர்சன்ட் அந்த மாதிரி வேஸ்டேஜ் போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி கடைகளில் தயவு செய்து வாங்கவே வாங்காதீங்க. எவ்வளோ பெரிய கடையாக இருந்தாலும் சரி, யார் சொன்னாலும் சரி. ஸோ வந்து வேஸ்டேஜ் அப்படிங்கிறது எட்டு டு பன்னெண்டு பர்சன்ட்டுக்குள்ளே இருக்கணும். சப்போஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து மூணு பவனுக்கு கீழே வாங்குறீங்கன்னா நீங்கள் தாராளமாக அடித்து பேசலாம். எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட்லாம் நீங்கள் கேட்கலாம். பத்து பர்சன்ட்டுக்கு கொடுக்குறாங்கன்னாவே ஓகே தான், ஓகேங்களா? அந்த பன்னெண்டு பர்சன்ட்டுக்குள்ளே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அந்த கடையில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நகை வாங்கலாம். அடுத்ததாக மேக்கிங் சார்ஜஸ் பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கம்மியாக போடணும். ஸோ மூணு பவனுக்கு கம்மியான்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே மேக்கிங் சார்ஜஸ் போடுறாங்க அப்படின்னா அது வந்து ரீசனபிள் தான். நீங்கள் அதை குறைச்சி கூட ஐநூறுரூபா டு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே நீங்கள் வந்து பேசலாம், ஓகேங்களா? இது ரெண்டும் ரொம்பவே முக்கியமான விஷயம். இந்த ஒரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு பவனுக்கு கீழே நீங்கள் என்ன நகை வாங்கினாலும் சரி, என்ன டிசைன் என்ன ஜுவல் வாங்கினாலும் சரி, வேஸ்டேஜுங்கிறது எட்டு டு பன்னெண்டு பர்சன்ட்டுக்குள்ளே பேசி வாங்குங்க. அண்ட் மேக்கிங் சார்ஜஸ் வந்து ஐநூறுரூபாலேருந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே பேசி வாங்குங்க, ஓகேங்களா? கிராம் கணக்கிலலாம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா மேக்கிங் சார்ஜஸ் இரநூறு முந்நூறுரூபாய்க்கு கீழே இரநூறுபா ஓகே, இரநூறுபா வந்து மேக்கிங் சார்ஜஸ் போடலாம். வேஸ்டேஜ் வந்து நீங்கள் இந்த அளவிலே வந்து நீங்கள் கேட்டுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரெண்டும் எங்கே உங்களுக்கு அக்செப்டபுளாக இருக்கும், எந்த கடையில் வந்து நீங்கள் பேசுகிறத காது கொடுத்து கேட்டு உங்களுக்கு வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறாங்களோ அந்த கடையில் வாங்குங்க. அண்ட் சில கடையில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி போடாமல், இப்போ நீங்கள் கேஷாக பே பண்ணுறீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களுக்கு நகை தராங்க. வெறுமனா மேக்கிங் சார்ஜஸ் வேஸ்டேஜ் மட்டும் போட்டு. நீங்கள் வந்து அதிக பவன்லாம் வாங்குறீங்கன்னா ஜிஎஸ்டி நாலாயிரம் அஞ்சாயிரம் கிட்ட வரும். இப்போ நீங்கள் வந்து ஒரு நாலு பவன் அஞ்சு பவன்லாம் வாங்குறீங்கன்னா அஞ்சாயிரத்துக்கு மேலேயே வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி வரும். ஸோ அந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து இல்லாமல் சில கடைகளில் கொடுக்குறாங்க. ஸோ வந்து உங்களோட நியர்பையில் இருக்க ஷாப்ஸ் வந்து ஒவ்வொரு கடையாக போய் பாருங்கள். அப்போ தான் வந்து நமக்கு தெரியும் எந்த கடை நமக்கு சூட்டபிள் அப்படின்னு. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த கடை நல்லாயிருக்கும் அந்த கடை நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி போய் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு நிறையா விஷயங்கள் தெரியவே தெரியாது. ஒவ்வொரு கடையாக போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். எந்த கடையில் எந்த மாதிரி சில சலுகைகள்லாம் நமக்கும் ப்ராஃபிட்டாக இருக்க மாதிரி அவங்களுக்கும் ப்ராஃபிட்டாக இருக்க மாதிரி கொடுக்குறாங்கன்னு பார்த்து நீங்கள் வந்து வாங்குங்க. ஸோ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கோல்டு பர்ச்சேஸில் நம்மள பல பேர் வந்து பழைய நகையை கொடுத்துட்டு தான் புதுசாக நகை வாங்குவோம். உடஞ்சி போயிருக்கும், இல்லை வந்து பிடிக்காமல் போயிருக்கும் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பழைய நகையை கொடுத்து நீங்கள் மாற்றும் போது அந்த பழைய நகையை அன்னைக்கு புது புது கோல்டு என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கே எடுத்துக்கிற கடையில் மட்டும் கொடுங்க. சில கடைகளில் கம்மியாக எடுத்துக்கிறாங்க, அது ரொம்பவே தப்பு. அதே ரேட்டுக்கு, அதாவது அன்னைக்கு தங்கம் என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கே எடுத்துக்கிற கடைகள் நிறையா இருக்குது. ஸோ வந்து நீங்கள் சின்ன சின்ன கடைகளில் போய் வந்து கேட்டிங்க அப்படின்னா நிறைய சின்ன சின்ன கடைகள் ரொம்பவே வந்து ஜென்யூனாக ரீசனபிளாக வந்து கோல்டு கொடுக்குறாங்க. ஸோ வந்து நீங்கள் விசாரித்து பார்த்துட்டு உங்களோட பழைய நகையை அன்னைய தங்கம் என்ன ரேட்டுக்கோ அப்படியே எடுத்துக்கிற கடையில் மட்டுமே வந்து நீங்கள் நகை வாங்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுப்பாங்க. இப்போ நம்ம பழைய நகை கொடுக்கும்போது வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுப்பாங்க. நீங்கள் எவ்வளோ பவுனில் நகை கொடுத்தாலும் சரி, மில்லிகிராமில் வேஸ்டேஜ் வந்து மைனஸ் பண்ணாங்கன்னா ஓகே, ஒரு ஐநூறு மில்லிகிராம் அறநூறு மில்லிகிராம்னு my minus பண்ணுறாங்க அப்படின்னா அது அக்செப்டபுள். ஆனால் கிராம் கணக்கில் மைனஸ் பண்ணால் தயவுசெய்து ஒத்துக்காதீங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே நீங்கள் நகை வாங்கும்போது அந்த பில்லை பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் நகையை திருப்பி ரிட்டன் கொடுக்கும்போது, இந்த மாதிரி ஓல்டு கொடுத்துட்டு புதுசு வாங்கும்போது அந்த பழைய நகையோட ரிசிப்டில் அந்த நகை நீங்கள் வாங்கும்போது எவ்வளோ வெயிட் அப்படிங்கிறது போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த வெயிட் வச்சு இப்போ ப்ரெசண்ட்டில் அது என்ன வெயிட் இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு மில்லிகிராம் அளவில் அவங்க மைனஸ் பண்ணிக்கிட்டு கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து செக் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் பதினெட்டு கிராமில் ஒரு நகை வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பழசாயிடுச்சுன்னு நீங்கள் கொடுக்க போகிறீங்க, அந்த பில்லும் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அதில் பதினெட்டு கிராம் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்கோம் அந்த நகை, ஓகேவா? இப்போ நீங்கள் கொடுக்கும்போது ஒரு பதினேழு புள்ளி எட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏதோ வந்து அப்படி இப்படி வந்து தேஞ்சிடுச்சோ இல்லை வந்து இல்லையோ அப்படின்னு வந்து வச்சுக்கோங்க. எல்லா எதோ ஏதாவது வந்து விழுந்திருக்கும் இல்லையா, அதில் இருக்க பார்ட்டிகல்ஸு இல்லை ஏதாவது முத்து ஏதாவது விழுந்திருக்கும். ஸோ வந்து செவன்டீன் பாயிண்ட் எயிட் இருக்குது அப்படின்னா ஸோ அதுலேருந்து மில்லிகிராமில் ஒரு ஐநூறு மில்லிகிராம் இரநூறு மில்லிகிராம் அப்படின்னு வந்து மைனஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்து அக்செப்டபிள். ஸோ இந்த மாதிரி எந்த கடையில் வேஸ்டேஜ் வந்து இந்த பர்சன்டேஜ்க்குள்ளே அண்ட் மேக்கிங் சார்ஜஸ் வந்து இந்த அளவு அண்ட் பழைய கோல்டை வந்து அந்த அன்னைக்கு கோல்டு என்ன ரேட்டுக்கோ அன்னைக்கு கொடு அதே ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்களோ இந்த மாதிரி கடையை சூஸ் பண்ணி நீங்கள் நகை வாங்குனீங்க அப்படின்னா ஒவ்வொரு நகைக்கும் நீங்கள் கிட்டத்தட்ட நாலாயிரம்லேருந்து அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் சேவ் பண்ணலாம். அண்ட் ஜிஎஸ்டி இல்லாமலும் சில கடைகள் கொடுக்குறாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரிய வரும்னா, நீங்கள் ஒவ்வொரு கடையாக போய் நீங்கள் விசாரித்து பார்த்து வாங்கினா மட்டும்தான் அது வந்து தெரியும். ஒரே கடையில் போயிட்டு மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நகை கடையில் நம்மளை வந்து கன்வின்ஸ் பண்ணுவாங்க, பயங்கரமாக கன்வின்ஸ் பண்ணுவாங்க. அங்கே உள்ளே நம்ம தெளிவாக போகிறோம்னு நினச்சி தான் போவோம். ஆனால் உள்ளே போனோன்னே சம்டைம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிக்கவே பிடிக்காது அந்த டிசைனை, ஆனால் அதை வாங்க வச்சுருவாங்க. அதே மாதிரி அந்த ரேட்டை குறைச்சி பேசணும்னு ட்ரை பண்ணுவோம். ஆனால் ஏதோ ஒரு விஷயம் என்னமோ ஒன்று பேசி நம்மளை ரொம்ப என்ன சொல்கிறது, ஏதோ கேரிங்காக பேசுகிற மாதிரி பேசி அப்படியே நம்மளை நெக்ஸ்ட்டு பேசவே விடாமல் பண்ணிடுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நகை கடைக்குள்ளே வந்து பார்கெயின் பண்ணால் வந்து ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ அந்த மாதிரிலாம் கூட நினச்சிட்டு பேசாமல் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அது மாதிரி பண்ணாதீங்க. அது நகை கடையாக இருந்தாலும் சரி, மளிகை கடையாக இருந்தாலும் சரி, நம்மளோட அமௌண்ட்டு நம்ம கொடுத்து வாங்க போகிறோம், நம்மளோட ஏர்ன் பண்ண அமௌண்ட்டு. அதனால் பேசி உங்களுக்கு கரெக்டான சரியான அளவில் வந்து காசு கொடுத்து வாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே வந்து மோட்டிவேட்டிங்காக இருக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணணும் அப்படின்றதுக்கு. நன்றி.